Hello friends and viewers of Push Channel. Push சேனலை உங்களை அன்போடு இந்த ரெவல்யூஷனரி வீடியோ கிளிப் பார்க்குறதுக்கு உங்களை அழைக்கிறோம். We welcome, Push Channel welcome you to witness this revolutionary video clip. It's a very, very rare video clip. Uh, Purachi Talaivi, revolutionary leader Purachi Talaivi is challenging மோடியா லேடியா. That is the title of this uh, uh, clipping, video clipping. She questions யார்? நம்ம காலமான நம்ம ரெஸ்பெக்டட் புரட்சி தலைவி அம்மா மோடியா லேடியா அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க அந்த டேஸில். ஐரன் லேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்கரெட் தாச்சு மார்கரெட் மார்கரெட் தாச்சு ஆ பிரிட்டனுக்கு சேர்ந்த பழைய ஓல்டு எக்ஸ் பிரைம் மினிஸ்டர், அவங்களுக்கு ஐரன் லேடியான்னு பேர் இருக்குது. ஏன்னா எல்லாம் போல்டாக பண்ணுவாங்க எது செஞ்சாலும். நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஐரன் லேடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலமான ex prime minister madam Indira காந்திக்கு அந்த பேருண்டு பொருத்தம். Because she was a very bold lady to take decisions and uh, make the people believe that is the right decision. That is called dynamism. நான் ஒரு ஒரு காரியம் கையில் எடுத்து செஞ்சு அது கரெக்டு தான் அப்படின்னு எல்லாரும் நம்ப வைக்கிறது, எல்லாரும் not only நம்ப வைக்கிறது, எல்லாரும் அதுக்கு என்டார்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணுற காரியத்துக்கு தான். அது தூரத்தில் இருந்து யோசித்தா சில பேருக்கு எதிர்கட்சிக்காரங்களுக்கெல்லாம் அது நல்லதில்லைன்னு கூட தோணிருக்கலாம். பட் அதுதான் கரெக்டான்னு சொல்லி மெஜாரிட்டி பீப்புளை சொல்கிறது, சொல்ல வைக்கிறது, that is the dynamism of a political leader. That way நம்ம இந்திரா காந்தி அம்மாவும் ஒரு டைனமிக் அண்ட் ஐரன் லேடி இந்த நாட்டு பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம மாநிலத்துக்கு வரலாம். தமிழ்நாடுக்கு பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி மார்கரெட் தாட்சர் அம்மா மாதிரியும் இந்திரா காந்தி அம்மா மாதிரியும் நமக்கு இங்கே ஒரு புரட்சி அம்மா, புரட்சி தலைவி அம்மா இருக்காங்க இல்லையா? ரெவல்யூஷனரி லீடர், புரட்சி தலைவி அம்மா. ரொம்ப காலமான ex chief minister of Tamil Nadu நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா? அவங்களும் ஒரு ஐரன் லேடி தான். எந்த டெசிஷன், எந்த காரியம் கையில் எடுத்தாலும் போல்டாக செய்வாங்க. இதுதான் கரெக்டான டெசிஷனு, கரெக்டான ப்ராஜெக்டு, கரெக்டான வேலை அப்படின்னு எல்லோரும் என்டார்ஸ் பண்ணுற மாதிரி செய்வாங்க. That is the dynamism and boldness. So நம்ம மாநிலத்துக்கு பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா ஐரன் லேடி. அவங்க வந்து ஒரு மீட்டிங்கில் ஒரு சவால் விடுறாங்க. அப்போ வந்து குஜராத் வந்து governed by that time Chief Minister, Honorable Chief Minister Shri Narendra Modi ji. இப்போ அவர் நமக்கு பிரதமராக இருக்கார் இல்லையா? எந்த சவால் விட்ட டைமில் அம்மா, நம்ம தமிழ்நாடு புரட்சி தலைவி அம்மா சவால் விட்ட டைமில் அவர் அங்கே குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. இப்போ ஒரு மீட்டிங்கில் பேசுகிறச்ச அவங்க சொல்லியிருக்காங்க, மோடி இப்போ இங்கே குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருக்கலாம், நாளைக்கு அவர் வந்து சீஃப் மினிஸ்டர்லேருந்து ப்ரைம் மினிஸ்டருக்கு ஷிஃப்ட் ஆகலாம், ஆனாலும் குஜராத் மோடியா இல்லை தமிழ்நாட்டு லேடியா அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க பாருங்கள். I repeat, Gujarat மோடியா இல்லை தமிழ்நாடு லேடியா, தமிழ்நாடு லேடியா. How bold it is. Really iron lady, is it not? பாருங்கள், இந்த கிளிப்பிங்க பாருங்கள். Will play the clipping. Just see the clipping.
குஜராத்தை சேர்ந்த மோடியா இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
Repeat. இன்னொரு வாட்டி பார்க்கலாமா? ரிப்பீட் பண்ணலாமா?
மேடம் ஜெயலலிதா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கேம்பெயினை உருவாக்குனாங்க. இந்தியா ஃபுல்லா மோடி அவர்கள் ஜெயிச்சா கூட தமிழ்நாட்டில் மேடம் ஜெயலலிதா தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா மோடியா லேடியான்னு மொத மொத கேட்ட ஒரு ஸ்ட்ராங் லீடர். தமிழ்நாட்டுல இருந்து ஒரே இந்தியாவில் ஒரே லீடர் அவங்க தான்.
குஜராத்தை சேர்ந்த மோடியா இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
Wow, wow, <laughs> what a courage. You see the boldness and courage on her face. Oh my God. She should have been uh, for some more time in Tamil Nadu. Unfortunately, the fate has a different design. Fine. All for good அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். இப்போ இருக்கிறவங்களும் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற Chief Minister is doing in his own style, but doing good for the people you know Tamil Nadu is economically, industrially, per capita wise, G D P wise, and compared to other cities and states, it is very strong from uh, after uh, surplus budget. Uh, cities பொறுத்த வரைக்கும் Mumbai city, maybe Bangalore city, maybe Hyderabad city. But Tamil Nadu is uh, number two in India, right? In every respect. So that credit goes to the present rulers too. Okay, friends, thank you. Please, ஒரு சின்ன வேண்டிக்கோள், ரிக்வெஸ்ட்டு. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புஷ் சேனலை தயவு செஞ்சு like, share and subscribe. If possible, hit the bell button also. I repeat, எனக்கு உங்கள் சப்போர்ட் தேவை, என்கரேஜ்மெண்ட் தேவை. நான் ரொம்ப சூப்பர் சீனியர் சிட்டிசன். ஏதோ டைம் எனக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கே இங்கே கிளிப்ஸு கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன வீடியோவாக தயார் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவையில்லையா? என்கரேஜ்மெண்ட் வேணும் இல்லையா? தயவு செஞ்சு like and subscribe Push channel, please. Thank you. Take care of your health and families. Do good things. God bless you. Good night.